Hi hello good evening to all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கேன். என்ன ரெசிபி எடுத்த உடனே காட்டுறேன்னு நினைக்கிங்களா? அதான் வந்துட்டு ஆஃப்டர்நூன் வந்துட்டு ஃப்ரீயாக இருந்தேன் வீட்டில். அதனால் சரி இதாக ரெசிபி பண்ணுவோம் அப்படின்ட்டு இறங்குனேன். கடலை மிட்டாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்க்கடலை இருக்கலாம், அதெல்லாம் ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க. வீட்டில் ஆல்ரெடி எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக கொலக்கட்டை பண்ணி மீதி அச்சு வெல்லமோ மண்டை வெல்லமோ வெல்லமோ கண்டிப்பாக வீட்டில் இருக்கும். அதேமாதிரி எங்கள் வீட்டில் இருந்துச்சு. சரி அதை இப்போ அதை வச்சு இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு தான் மண்டை வெல்லம் இருக்கும், உடச்சி தண்ணியில் போட்டு மெல்ட் பண்ணேன். இது எதுவுமே வந்துட்டு நான் வேறு ஒரு வீடியோ பார்த்து நான் பண்ணவே இல்லை. இது எல்லாமே என்னோடய ஓன் ப்ரிப்பரேஷன் தான். அதனால தான் நான் வந்து இன்னொரு நாள் பண்ணுவேங்கிறத சொல்லலை. ஏன்னா இது வந்து நானாக பண்ணது தான். கையில் வந்தது கலையை கீ வீடியோவில் நான் இறக்கிட்டேன். இங்கே என்னென்னா தேங்காய்லாம் வந்துட்டு போடுவாங்களான்னு கூட தெரியல. எனக்கு வந்து போடணும்னு ஆசை அப்படிங்கிறதுனால திருவண தேங்காய் பேஸ்ட்டு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் போட்ட போட்டு கொஞ்சம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாலாம் நுர பொங்கிட்டு நான் வந்து டவுட் ஆச்சு, கரெக்டாக தான் பண்ணுறோமாங்கிற மாதிரி. ஆனால் எனக்கு வந்து அந்த கம்பி பதம்லாம் தெரியும், சொல்லுவாங்க இந்த மாதிரி இந்த மாதிரி மிட்டாய்க்கெலாம் இந்த மாதிரி கம்பி பதம் இருக்கணும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி எடுத்தேன். கையில் சுட்டு விட்டுருச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எடுத்து பார்த்தா கரெக்டான லெவலில் அந்த கையில் ஒட்டாமல் கரெக்டாக அந்த த உடையிற லெவலுக்கு எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. சரி இதுதான் கரெக்டான லெவல்ட்டு உள்ளே இன்னொரு மிஸ்டேக் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, வேர்க்கடலை உள்ளே போடும்போது தோலோட மடக்குன்னு உள்ளே போட்டுட்டேன். சரிங்க நாங்கள் தானே திங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். உள்ளே போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டேன். கிண்டிட்டு ஒரு பிளேட்டில் ஆல்ரெடி வந்து ஆயில் நல்லா தடவி ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதில் கூல் ஆகட்டும் அப்படின்ட்டு விரித்து விட்டுட்டேன். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் தான் போயிட்டு பார்த்தா நான் பிளான் போட்டது என்ன, கட் பண்ணுற மாதிரி இருக்கணும், ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குன்ற மாதிரி பிளான் போட்டேன். ஆனால் கடவுள் என்ன கொடுத்தேன்னுமா, அது வந்து மெல்ட்டாக ஒரு மாதிரி சவ்வு மிட்டாய் மாதிரி இழுவ ஸ்டேஜில் எனக்கு வந்துட்டு, சரி இது என்ன பண்ணுறது அப்படின்னு உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். உ பிடிச்சி பார்த்திங்கன்னா கையிலேயே காப்பு காய்ச்ச மாதிரி ஒரு மாதிரி பிங்க் கலர்லாம் ஆயிடுச்சு, வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த அளவுக்கு ஒரு இறுகிற ஸ்டேஜும் வந்துருச்சு. எல்லாத்தையும் போட்டுட்டேன். அதுக்கு மேலே வந்து ஒட்டக்கூடாதுன்னு கட க கடலை பொடி வச்சு தூவி வச்சுட்டேன். நல்லா வந்துச்சு. ஒரு பதிமூணு உருண்டை வந்துச்சுங்க. நான் எடுத்து ஒரு பாக்ஸில் தான் போட்டு வச்சேன். எனக்கு பிளானே வேறு, எடுத்து பாக்ஸில் மட்டும் வைக்கணும், வீட்டில் மாப்பிள்ளை வந்தோடனே காமிக்கணுங்கிற மாதிரி இருந்தேன். பார்த்தா சரி அவங்களை ப்ராங்க் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் இறங்கியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இது ப்ராங்க் வீடியோ மாதிரி தான் முடிஞ்சிருக்கு. இதை வந்து ஒரு மெழுகுத்திரியில் காட்டி பேக் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க வந்த உடனே எப்படி பண்ணுறேன் பாருங்கள்.
என்ன கடலை மிட்டாய் வேறு இருக்குல்ல?
வந்தாங்க, வாங்கினேன். ஏதோ குடிசை இதில் தயாரிப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, வாங்கினேன். டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு தெரியலையே. நான் இப்போ தான் வாங்கிட்டு உட்காந்துருக்கேன், நீ வந்துட்ட.
சரி சாப்பிட்டு சொல்லு, அவங்ககிட்ட சொல்லு.
யாரு?
எப்படி அவங்க அந்த பாட்டி
ஆ
சாப்பிடு சாப்பிடு.
ஆ
நல்லா இருக்கா? அடிக்க முடிய முடியுதா?
சவுண்ட் டைம்
நல்லா இருக்குல்ல? நானும் சாப்பிட போகிறேன். இது பேக்கெட் எவ்வளோ சொல்லு?
இருபது ரூபா.
ம் என் புருஷன் ஏமாந்துட்டான். நான் தான் பண்ணேன். கண்டுபிடிச்சிட்டியா? நான் தான் பண்ணேன்ட்டு.
ம் இல்லையா?
இது நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன். நம்பலையா? நான் தான் பண்ணேன். ரெசிபி இருக்குது என்கிட்ட. நான் தான் பண்ணேன்ப்பா. நல்லா இருக்கா?
யார்?
ஆ நடிக்காத.
பரவாயில்ல.